வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலிலே இலங்கைக்கு அருகிலே நிலவி வந்த டிட்வா என்ற புயலானது இன்று 29 நவம்பர் 2025 காலை 6 மணி நிலவரப்படி புதுச்சேரிக்கு தென்கிழக்காக சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த புயல் சின்னமானது தற்போதைய நிலவரப்படி நிலப்பகுதியிலிருந்து சற்று விலகியவாறு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி சுமார் 10 கிலோமீட்டர் வேகத்திலே தற்போதைய தரவுகளின்படி நகர்ந்து வருகிறது. புதுவைக்கும் சென்னைக்கும் இடையே சென்னைக்கு அருகாமையிலே கரையை தொட்டவாறு ஆந்திரா நோக்கி சென்று ஆந்திரா பகுதியிலே 3ஆம் தேதி வரைக்கும் நிலை கொண்டு மழை தருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதன் காரணமாக காற்றினுடைய வேகம் அவ்வப்போது 35 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலே காணப்படும். இன்று 29ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் கடலூர், புதுவை பகுதிகளிலே கனமழையும் ஒரு சில இடங்களிலே அதி கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. நாளை 30ஆம் தேதி கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களிலே கனமழையும் ஒரு சில இடங்களிலே அதி கனமழையும் காணப்படும். இந்த காலகட்டங்களிலே வங்கக்கடல் சற்று கொந்தளிப்புடன் காணப்படும். ஆந்திரா பகுதியிலே 3ஆம் தேதி வரை கர்னூல், நெல்லூர் ஆகிய மாவட்டங்களிலே கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தினுடைய உள் மாவட்டங்களிலே பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களிலே கனமழையும் காணப்படும். இந்த புயல் சின்னம் காரணமாக தமிழகத்தினுடைய அனைத்து துறைமுகங்களிலும் உள்ளூர் புயல் அபாய எச்சரிக்கை கொடி எண் 4 ஏற்றப்பட்டுள்ளது.